வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ராயல் என்ஃபீல்டு பைக்குடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த விதமான இன்டர்வியூ இல்லாமல் டேரெக்டாக ஜாயினிங் பண்ண முடியும் இந்த வேலைக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், டிரான்ஸ்போர்ட் எங்கெங்கே இருக்குது, எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் இரண்டு முறை நமக்கு உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எந்தெந்த இடங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லி, காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம், ஸ்ரீபெரும்புத்தூர், மாம்பாக்கம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முப்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டேக் ஹோம் சேலரி கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை இந்த பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.